ஸ்ரீகுமரன் தங்க மாளிகை ஸ்வர்ணதாரா பிளஸ்ல சேவ் பண்ணா தங்கத்தோட சேர்த்து உங்களுக்கு பிராண்டட் பரிசுகளும் கிடைக்கும். SKTM jewel ஆப்பை உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
ULLU உட்பட 24 ஆபாச செயலிகளுக்கு மத்திய அரசு தடை விதித்திருக்கிறது. இது பற்றிய முழு விவரங்களை அறிவோம். செய்தியாளர் ராஜா இணைகிறார். ராஜா, இப்ப மத்திய அரசு 24 ஆபாச செயலிகளுக்கு தடை விதிப்பதாக அறிகிறோம். முழு விவரங்கள் என்ன?
வணக்கம். சமீபத்தில் பல்வேறு பாலியல் புகார்கள் வந்ததற்கு இந்த ஆபாச செயலிகள் ஒரு காரணமாகும். இது தொடர்பாக பல்வேறு புகார்கள் பல்வேறு மாநிலங்களிலிருந்து மத்திய அரசுக்கு வந்திருக்கிறது. அதன் ஒரு நடவடிக்கையாக, அதாவது நாட்டில் டிஜிட்டல் உள்ளடக்கத்தை ஒழுங்குபடுத்துவதற்கான ஒரு பெரிய முயற்சியாகவும், ஆபாச உள்ளடக்கத்தை விளம்பரப்படுத்துதல் மற்றும் காண்பித்தல் என கூறி கிட்டத்தட்ட அதாவது ULLU மற்றும் ALTT, Big Shot App உள்ளிட்ட 24 செயலிகளுக்கு, அதாவது அதுபோக இணையதளங்களுக்கு தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. இதற்கு முக்கியமாக வலைத்தளங்களில் பொது ஆவணங்களை முடக்குமாறு தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை அமைச்சகம் அனைத்து இணைய சேவைக்கும் வழங்குவதற்காக உத்தரவிட்டதாக கூறப்படுகிறது. ஆட்சேபனைக்குரியதற்கு என கருதப்படும் இந்த உள்ளடக்கத்தை, அதாவது இந்த OTT செயலிகளுக்கு இந்த தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக 4 பிரிவு, அதாவது தகவல் தொழில்நுட்ப சட்டம் 2000 பிரிவு 67 மற்றும் 67A, அதே போல் பாரதிய நியாய சன்ஹிதா BNS 2023 பிரிவு, அதே போல் 2094 மற்றும் பெண்களை அநாகரிகமாக பிரதிநிதித்துவப்படுத்தல் தடை சட்டம் என்று 4 பிரிவு கீழ் இந்த விதிகளை உள்ளடக்கம் வந்து இந்த செயலிகள் வந்து மீறுவதாக அதிகாரிகள் கண்டறிந்தனர். அதன் முதல் கட்டமாக 24 இந்த OTT செயலிகளுக்கு முற்றிலும் தடை விதிக்கப்பட்டதாக மத்திய அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
தகவல்களுக்கு நன்றி ராஜா.
ஸ்ரீகுமரன் தங்க மாளிகை ஸ்வர்ணதாரா பிளஸ்ல சேவ் பண்ணா தங்கத்தோட சேர்த்து உங்களுக்கு பிராண்டட் பரிசுகளும் கிடைக்கும். SKTM jewel ஆப்பை உடனே டவுன்லோட் பண்ணுங்க.